திரு ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே நான் போன்ல வேற பேசியிருக்கேன் ஆனா அவங்க என்ன முடிவு எடுத்தாங்க தெரியல ஆனா இன்னைக்கு அப்படி வெளியே போறதாக அவர் அறிவிப்பு சார் தன்மான கட்சியில இருக்கும்போது எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சட்டமன்றத்துல சந்திக்கும் போது தெரியும் நான் ஏற்கனவே போன்லயே நான் அவங்கள்ட்ட பேச்சுட்டு தான் இருக்கிறேன் அவங்களுடைய சொந்த பிரச்சனை அல்லது வேற எதுவும் பிரச்சனையாங்கிறது எனக்கு தெரியல

அது அவர் வெளியிட்ட பிறகுதான் அந்த கருத்தை சொல்ல முடியும் வெளியேறி இல்ல இப்ப முதலமைச்சர் முதலமைச்சர் நான் கூட சந்திக்கலாம் என்னுடைய பிரச்சனைக்காக சந்திக்கலாம் அது கட்சி வேறு சந்திப்பு என்பது வேறு அறிவிப்பு அதாவது என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு சேர்ந்திருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் கொஞ்சம் சொன்னாதான் நம்முடைய கருத்து சொல்ல இல்லையா அவங்களுடைய சொந்த பிரச்சனை தான் அப்படின்னு நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சார் வரும் பிரதமர் திரும்ப வரும்போது திரும்ப ஓபிச சந்திக்க வைக்க வாய்ப்பு இருக்கா சார் அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா சந்திப்பாங்க தரப்புல இருந்து கேட்டா நீங்க சந்திப்பீங்க